தயாபாத்திரம் திவக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனீம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युத பதாம்புஜ யுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி திருநாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரனும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தளமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமின்றுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். தொண்டை நாட்டு திருப்பதியாக இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருப்பது 89வது திவ்ய தேசம் திருநின்றவூர், திண்ணனூர் என்று கூட அழைக்கப்படும். பெருமாளுடைய திருநாமம் பக்தவத்சலர், பக்தராவி பெருமாள் என்று அழைக்கப்படுவார். நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுகம் என்றாம். தாயார் என்னை பெற்ற தாயார். தாயாருடைய சுதாவல்லி. விமானம் ஸ்ரீனிவாச, அதாவது உத்பல விமானம். தீர்த்தம் வருண புஷ்கரணி, விருத்தசீர நதி. வருணனுக்கு பிரத்யட்சமான பெருமாள். திருமங்கை ஆழ்வார் 2 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். சென்னை அரக்கோணம் ரயில் பாதையில் திருநின்றவூர் என்ற ரயில் நிலையத்திலிருந்து தெற்கே 2 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. சென்னையிலிருந்து நேரடியாக பஸ் வசதியும் இருக்கிறது. இந்த ஸ்தல புராணம் என்ன சொல்லுறதுன்னா, சமுத்திரராஜனிடம் கோபித்து கொண்டு திருமகள் இங்கு வந்து நின்றதால் திரு நின்ற ஊர். கடல் மட்டத்திலிருந்து 58 அடி உயரத்தில் இருக்குது இந்த திவ்யதேசம். சமுத்திரராஜனுடைய பொண்ணு தானே மகாலட்சுமி. லக்ஷ்மீம் க்ஷீர சமுத்திரராஜ தனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்த தேவமணிதாம் யோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன் அனந்தகடா சிலப்த உப பிரமேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்கிய குடும்பினீம் சரஜியாம் அந்தே முகுந்தப்பிரியாம் என்று ஸ்லோகம். சமுத்திரராஜனுடைய பொண்ணு தகப்பனார்ட்ட தான் பொண்ணு கோவிச்சுக்குமே, கோவிச்சுட்டு வந்தால் உடனே சமுத்திரராஜன் வந்து சமாதானம் பண்ணுறார். எனக்கும் நம்ம குழந்தைய என்ன சொல்லுவோன்னா, என்னை பெற்ற அம்மா அப்படின்னு கூப்பிடுவோம். அதாவது தாய்க்கு சமமாக பெண்ணை நினைப்போம் பெற்ற தகப்பனார் வந்து எப்போவுமே. ஆகவே என்னை பெற்ற தாயே என்று சமாதானம் கூற சமாதானம் அடையலை, கோபத்தில் இருக்கா. உடனே பெருமாள்கிட்ட போய் சொல்லி சமாதானம் இல்லை, தாயார் சமாதானம் அடைவதாகவும் அதனுடைய நினைவாக இங்கே தாயார் வந்து இங்கே நின்று கோவித்து கொண்டு வந்து நின்றால் திரு நின்ற ஊர்னு பேர். பெருமாள் மூலவர் வந்து 11 அடி உயரம். திருமங்கை ஆழ்வார் இந்த திருத்தலத்துக்கு வரார். வந்து பெருமாள் சேவிக்கிறார். எல்லா ஸ்தலங்களையும் பெருமாள் தாயாரை பாடிடுறார். இது தாயார் ஸ்தலம் இல்லையா, தாயார் பிராதானியம். இங்கே வந்துட்டு திருநின்ற ஊரில் வந்துட்டு என்ன ஏதோ தெரியல, பாடலை அவருக்கு நேரம் இல்லையோ அல்லது ஒன்றும் எந்த வகையான மங்களாசாசனம் பண்ணாமல் பெருமாளை மாத்திரம் சேவிச்சுட்டு போயிட்டார். உடனே தாயாருக்கு என்ன இங்கே வந்துட்டு நம்ம பாடாமல் இவரோட போயிட்டாரே அப்படின்னு பெருமாள் விஞ்ஞாபிக்கிறா. ஏற்கனவே கோவப்பட்டு தான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கா. இது ஆழ்வார் பேர் வந்து பாசுரம் பாடாமல் போன உடனே அவளுக்கு கோபம் வருகிறது. உடனே பெருமாள்கிட்ட முறையிடுறா. உடனே சமாதானப்படுத்தி பெருமாள், சரி சரி நீ கோவிச்சிக்காத, நான் போய் பாடல் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு பெருமாள் துரத்திட்டு போகிறார். போன உடனே இதுக்குள்ளே திருமங்கை ஆழ்வார் என்ன பண்ணிட்டாருன்னா திருவிடந்தைக்கு போயிட்டார். திருவிடந்தை மகாபலிபுரம் போகிற வழியில் இருக்குது. ஏன் திருவிடந்தை போன உடனே இவர் போயிட்டார். திருவிடந்தைக்கு போய் திருமங்கையாள் காட்சி கொடுத்து, அப்பா நீ பாட்டுக்கு பாடாமல் ஒரு திருநின்றவூர் தாயாரை பற்றி பாடாமல் வந்துட்டியே, எனக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுன்னு வாங்கிட்டு வந்தார். உடனே அங்கே இருந்தே ஒரு அங்கே திருவிடந்தையிலேயே இருந்துட்டு ஒரு பாட்டு எழுதி கொடுக்குறார். உடனே திரும்ப வந்துட்டார். வந்து, இந்தாம்மா இப்போ திருப்தி தானே, பாட்டு எழுதி வாங்கிட்டு வந்துட்டு. ஒரே ஒரு பாட்டு தானா, இவ்வளோ தூரம் நடந்து போயிருக்கியே, அவரை விரட்டிண்டு இன்னொரு பாட்டை எழுதின்னு வாங்கோ. மறுபடியும் போகிறார். அதுக்குள்ளே இவர் மகாபலிபுரம் போயிட்டார், திருக்கடல் மல்லை. அதை சேவிச்சுட்டு உடனே அங்கே சேவிச்சுட்டு மறுபடியும் திருக்கண்ணமங்கைக்கு போயிட்டார். அவர் கடல்மல்லைக்கு போயிட்டாருன்னு சொல்லி கேள்வி, கடல்மல்லை வரைக்கும் விரட்டின்னு போகிறார். அங்கேதான் திருக்கண்ணமங்கைக்கு போயிட்டார், அவருடைய ஊர். உடனே திருக்கண்ணமங்கையில் போய் இன்னொரு பாசுரத்தை எழுதி வாங்கிட்டு வர்றார். என்னப்பா எழுதி கொடுக்க சொன்னால் ஒரே ஒரு பாசுரமாக எழுதி கொடுத்துருக்கே, எல்லா திவ்ய தேசங்களை பற்றி நிறைய பாடியிருக்கேன், தாயார் வருத்தப்படுறான்னு. அப்போ இன்னொரு பாசுரம் எழுதுறார். இப்போ ரெண்டு பாசுரங்களாகி அந்த திவ்ய தேசம் சிறப்பு பெறுகிறது என்ற அளவிலே இப்பொழுது பாசுரங்களை பார்ப்போம். பாராயது உண்டு உமிழ்ந்த பவழத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய்க்கீண்ட சீரானை எம்மானாயனை தொண்டர்தங் சிந்தையுள்ள முளைத்தெழுந்த தீக்கரும்பினை பேரானை கொம்பொசித்த போரேற்றினை புனர்மர்தம் இத்தளந்த பொத்திற்றினை நாரானை இடர்கடிந்த கற்பகத்துக்குள் நான் கண்டது நான் கடல் சயனத்தே என்று கடல் மல்லையில் உட்கார்ந்துட்டு ஒரு பாசனம் எழுதி தரார். அடுத்தது பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலும் நெய்யினை மாலுருவாய்கின்ற விண்ணினை விளங்கும் சுடர் ஜோதியை வேள்வியை விளக்கின் ஒளி தன்னை விண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை கண்கள் ஆறவுள் நின்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே என்று அங்கே உட்கார்ந்துட்டு எழுதி தரார். ஆக இரண்டு பாசனங்களாக மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்யதேசம் இது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம. சத்குரு மகாராஜ் கி ஜெய், ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவான் இதாராய் பறையலுரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோ ரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.